நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாராவது விருந்து சொல்லி வருவார்கள். ஐஷா நாயகி வீட்டில் இருக்கும்போது தான் அடிக்கடி விருந்து வரும். மற்ற மனைவிமார்கள் வீட்டிலலாம் இருக்கும்போது விருந்து வர்றது இல்லை. அதுக்கு என்ன காரணமாக சஹாபிகள் விளங்கியிருந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்க, அப்போ நம்ம விருந்து கொடுத்தா நல்லா இருக்குமே நினைப்பாங்க. நபியினுடைய பிரியத்துக்கு ஒத்து. அதனால தான் அந்த மனைவிமார்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தடவை பாத்திமா நாயகியை பிடிச்சி அனுப்பி வச்சாங்களாம். யார சூழல்லா, நீங்கள் இந்த மாதிரி மற்ற மனைவிமார்கள் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் விருந்து வர்றது இல்லை, ஐஷாவுடைய வீட்டில் தான் விருந்து வருது, அதனால் அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுமே, அது எப்படி சரியா அப்படின்னு கேட்டு பாத்திமா நாயகி பிடிச்சி அனுப்பி வச்சாங்க. பாத்திமா நாயகி வர்றாங்க நபி பெருமானார் இடத்துல, யார் ரசூலல்லா, நாங்கள் ஆயிஷா விஷயமா சிலதை பேச வந்திருக்கேன்னாங்க. பெருமானார் ஒன்றும் கேட்கல. பாத்திமா, நான் யாரை பிரியப்படுறேனோ அவங்கள நீ பிரியப்பட மாட்டியான்னு கேட்டாங்க. நான் யாரை பிரியப்படுகிறேனோ அவர்களை நீ பிரியப்பட மாட்டாயா? அத்துஹைப்பீன் மன்னஹப், நான் யாரை பிரியப்படுகிறேன்? உடனே ஃபாத்திமா எழுந்திருச்சிட்டாங்க, பதிலே பேசல. நபி பெருமானார் பிரியப்படுற ஆளு நம்ம பிரியப்படதானே செய்யணும். போயிட்டாங்க. மனைவிமார்கள்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, போனீங்களா அம்மா? ஃபாத்திமா சொன்னால் நபி கேட்பாங்க, போனீங்களா பேசுனீங்களா? அம்மா சொல்லிட்டாங்க, இனி நபிட்ட போய் இந்த விவகாரத்தில் நான் போக தயாரா இல்லைன்றாங்க. ஏன்? நான் பிரியப்படுகிறேன் ஆயிஷாவை, நீங்களும் பிரியப்படுங்கள். அன்னை ஃபாத்திமாவை நோக்கி மாநபி சொன்ன வார்த்தை. ஒரு குடும்பம் என்பது இத்தனை அழகாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறார்கள். சில சலசலப்புகள் வரலாம், அது நம்முடைய வாழ்க்கையினுடைய சந்தோஷத்திற்கு இடராக வந்துடக்கூடாது.